வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். நான் தான் டாக்டர் பாலகிருஷ்ணன். எல்லா துறையிலுமே அனுபவம் வேணும், நிச்சயம் வேணும். அதிலெல்லாம் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. அப்பொழுது படிப்பு வேண்டாமா, படிக்கவே வேண்டாமா, அனுபவம் போதுமா என்ற கேள்வி எல்லார் மத்தியிலுமே வரும். ஓகே, படித்தாச்சு, அனுபவம் வேண்டாமா? நிச்சயமாக வேண்டும். எல்லார் மத்தியிலுமே இந்த கேள்வி வரும். அனுபவமும் வேண்டும், படிப்பும் வேண்டும். கல்வி கரையில் கற்றவர் நாள் சில, தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தருக்கு கற்றனை தூறும் அறிவு. அப்ப வள்ளுவர் சொன்னது பொய்யா? Knowledge is power. So அதனால் இது யாரும் தவறாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். அனுபவமும் வேண்டும், படிப்பறிவும் வேண்டும், பட்டறிவும் வேண்டும். இரண்டும் சேரும்போது பட்டை தீட்டப்பட்ட வைரங்களாக மின்னும். அந்த காலத்துல எல்லாம் படித்தவங்களா அப்படின்னா அந்த கேள்விக்கு, அந்த காலத்தில் எல்லாம் படித்தவங்களா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிங்க அப்படின்னா வந்து அதுக்கு பதில் இல்லை. அன்னைக்குள்ள கால சூழ்நிலைகள் எல்லாமே வேற, இன்னைக்கு உள்ள கால சூழ்நிலைகள் வந்து வேற. ஒரு குழந்தைக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா வந்து முதல்ல சின்ன பாட்டி வைத்தியம் பார்ப்போம். அதுக்கப்புறமா நம்ம ஜென்ரல் மெடிசன் கூட்டிகிட்டு போவோம். அதுக்கப்புறம் சைல்டு ஸ்பெஷலிஸ்ட்கிட்ட தான் போவோம். ஏன்னா அவர் குழந்தைக்கு அப்படின்னு சிறப்பாக படித்தவர். அந்த மாதிரி தான் வந்து இந்த அஸ்ட்ராலஜிலையும் பார்த்தீங்கன்னாவும் வந்து ரெண்டுமே வந்து வேணும். நீங்கள் எம்பிபிஎஸ் டாக்டர் வந்து ஆப்ரேஷன் பண்ண முடியும். ஆனால் மாஸ்டர் ஆஃப் சர்ஜரி பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக செய்ய முடியும். அவரை விட இவர் சிறப்பாக செய்ய முடியும். எம்பிபிஎஸ் படித்தவர்கிட்ட அனுபவம் இருக்கும், எம்எஸ் படித்தவர்கிட்ட நாலேஜ் இருக்கும். இந்த ரெண்டையுமே கலந்து செய்கிறப்ப பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக வந்து அமையும். ஒரு மருத்துவமனையில் ஒரு எம்பிபிஎஸ் டாக்டர் புதுசாக சேர்றாரு. ஒரு 30 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் நர்ஸ் இருக்காங்க. நர்ஸுக்கு எல்லாமே தெரியும், டாக்டரை விட எக்ஸ்பர்ட்டு. ஆனால் ஆப்ரேஷன் டாக்டர் தான் பண்ண முடியும், நர்ஸ் பண்ண முடியாது. அந்த மாதிரி சில விஷயங்கள் இருக்குது. நீங்கள் படிக்க படிக்க உங்களுக்கு அறிவு வளரும். இன் டெப்த்தாக நிறைய விஷயங்களை வந்து நீங்கள் சொல்ல முடியும். அதனால் வாய்ப்பு இருக்கிறவங்கெல்லாம் வந்து படிக்கிறதுக்கு ஆரம்பிங்க, சரிங்களா? இப்போ நம்ம குழந்தைகளுக்கு பார்க்க போனால் master of child health, diploma in child health, குழந்தைகள் அறுவை சிகிச்சை நிபுணர், குழந்தைகள் மருத்துவ நிபுணர் அப்படின்னு பார்க்குறோம்ல, அந்த மாதிரி தான் வந்து அஸ்ட்ராலஜிலையும் வந்து படிப்பு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். எல்லாருமே வாய்ப்பு கிடைக்கிறவங்க படிங்க. படிச்சிங்கன்னா இன்டெப்த்தாக போய் நம்ம அனலைஸ் பண்ண முடியும். அனலைஸ் பண்ணி வந்து பழைய கால முறைப்படி அதுலேயும் கொஞ்சம் மாறுபட்ட முறையில் நம்ம சிந்திச்சு நிறைய விஷயங்களை வந்து அனலைஸ் பண்ண முடியும். அப்போ தான் கஸ்டமர்ஸ்க்கு வந்து ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும். பாரம்பரிய முறை எப்படி போகிறவங்க போகிறாங்க, அது ஒரு பக்கம், இது வந்து ஒரு பக்கம். அதனால் வந்து எல்லாருமே வந்து பல்கலைக்கழகங்களில் வந்து இந்த ரெண்டையுமே கனெக்ட் பண்ணிக்கோங்க. இந்த ரெண்டையுமே கனெக்ட் பண்ணி படிச்சிங்கன்னா தான் வந்து நீங்கள் எதிர்காலத்தில் வந்து ஸ்டாண்ட் பண்ண முடியும். என்னுடைய ஆலோசனைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா வேதமும் விஞ்ஞானமும் கலந்த முறையில் தான் இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து பணம் பெரும் கலை பெருகும் கலை அப்படின்னு ஒரு கிளாஸ் வந்து நான் நடத்துகிறேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா வேதமும் விஞ்ஞானமும் தான் நான் சொல்லுவேன். மந்திரத்தால் மாங்காய் விழும் அப்படின்னா பணம் வரும்னா சங்கராச்சாரியாருக்கு வரும், சாய்பாபாவுக்கு வரும், நமக்கு வராது. ஸோ நமக்கு வந்து பணம் வரக்கூடிய கலைகளை நாம் கற்றுக்கொள்ளலாம் வேதப்படி. விஞ்ஞானப்படி பார்த்தீங்கன்னா தான் பணத்தை பெருக்கக்கூடிய கலைகளை கற்றுக்கொள்ள முடியும். அதனால் வந்து ஜோதிடத்தை பொறுத்தவரையில் வந்து படிப்புங்கிறது அவசியம். அது வந்து வாய்ப்பு உள்ளவர்கள் வந்து பயன்படுத்திக்குங்க. அதனால் ரெண்டுமே வேணும், படிப்பறிவும் வேண்டும், பட்டறிவும் வேண்டும். அப்போ தான் நம்ம வந்து ஒரு தீர்க்கமான முடிவுக்கு வர முடியும். நிறைய யூடியூப் சேனல்லாம் பார்ப்பீங்க, எல்லாமே ஓகே, எல்லாமே நடைமுறைக்கு சாத்தியமா என்பதை சிந்தித்து பார்த்து உங்களுடைய அறிவை வளர்த்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது ஒரு அன்பு நண்பன் டாக்டர் பாலகிருஷ்ணன், கோவையிலிருந்து இந்த பதிவு.